Suhas Aanmeega மையத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. எங்கள் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். திருவிளையாடல் புராணம் வாரம் ஒரு படலமாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இந்த வாரம் ஐம்பத்தி ஐந்தாவது படலமான சங்கத்தார் கலகம் தீர்த்த படலம் பற்றி பார்க்கலாம். சிவபெருமானின் அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களில் சங்கத்தார் கலகம் தீர்த்த படலம் ஐம்பத்தி ஐந்தாவது படலமாகும். அகத்தியரிடம் இலக்கணம் கற்ற நக்கீரரிடம் தமிழின் சந்தேகத்தை தீர்த்து கொண்ட சங்க புலவர்கள் பல்வேறு வகையான செந்தமிழ் பாடல்களை பாடினர். நாளடைவில் புலவர்கள் ஒவ்வொருவரும் தாம் செய்த பாடல்களே சிறந்தவை என்று எண்ணி மனதில் பெருமிதம் கொண்டனர். இந்த பெருமிதத்தால் அவர்களுக்குள் சண்டை ஏற்பட்டது. தங்களுக்குள் இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டை நீக்க வல்லவர் சொக்கநாதர் ஒருவரே என்பதை அவர்கள் தீர்மானித்து திருக்கோவிலை அடைந்தனர். சொக்கநாதரை வணங்கி, எம்பெருமானே, எங்கள் பாடல்களை சீர்தூக்கி பார்த்து அவற்றில் சிறந்தவற்றை அடையாளம் காட்டி எங்களின் ஐயத்தை தீர்க்க வேண்டும் என்று கூறி வழிபட்டனர். இறைவனார் சங்க புலவர்களின் கலகத்தை தீர்க்க அருளுள்ளம் கொண்டார். அதனால் புலவரின் வடிவில் அவர்கள் முன்னர் தோன்றி இறைவனார், புலவர்களே, இம்மதுரை மாநகரில் தனபதி என்னும் வணிகர் ஒருவர் உள்ளார். அவருடைய மனைவி பெயர் தருமசாலினி என்பதாகும். இத்தம்பதியருக்கு முருகக் கடவுளை ஒத்த மகன் ஒருவன் உள்ளான். அவனுடைய பெயர் ருத்திரசருமன் என்பதாகும். உங்களின் பாடல்களை சரியானவை எவை என்பதை அவனே அறிவிக்க வல்லவன். ஆனால் அவன் ஊமை. அவனிடம் சென்று உங்களுடைய பாடல்களை சொல்லுங்கள். அவனுடைய புத்திக்கு இசைத்த பாடல் எதுவோ அதுவே சிறந்த பாடல் என்று கூறினார். அதற்கு அவர்கள், புலவரே, ஊமையவன் எவ்வாறு எங்களின் பாடலின் தரத்தை அறிந்து அதனை சரியானது என்று அறிவிப்பான் என்று கேட்டனர். அதற்கு புலவரான இறைவனார், அவன் உங்கள் பாடலின் சொல் ஆழத்தையும் பொருள் ஆழத்தையும் உணர்ந்து அதற்கு ஏற்ப தலையசைப்பான், தோளினை உயர்த்தி மனம் மகிழ்வான். இதனை கொண்டு சிறந்தவற்றை அறிய உங்களுக்குள் உண்டான கலகத்தை போக்கிக் கொள்ளுங்கள் என்று கூறினார். பின் குறிப்பு: முருகப்பெருமானே இறைவனின் திருவிளையாடலில் ருத்திர சருமனாக பிறந்திருக்கிறார். இதனை ஐம்பத்தி ஏழாவது திருவிளையாடல் புராணத்தில் காணலாம். பிறகு சங்க புலவர்கள் அனைவரும் வணிக குலத்தை சார்ந்த ஊமையான ருத்திர சருமனை அவனுடைய வீட்டில் கண்டனர். பின்னர் அவனை அழைத்து வந்து தம் சங்கத்தில் இருத்தினர். அவனின் திருமுன்னர் அமர்ந்து தங்களுடைய பாடல்களை பாடினர். அதனை கேட்ட ருத்திர சருமன் சிலவற்றிற்கு தலையசைத்தான், பலவற்றிற்கு தோள்களை உலுக்கினான். நக்கீரர், கபிலர், பரணர் ஆகியோரின் பாடல்களை கேட்டதும் உடல் பூரித்து மெய் சிலிர்த்து கண்ணீர் பொழிந்து தலையசைத்து பெருமகிழ்ச்சி கொண்டான். ஊமை சிறுவனின் உணர்வினையே தராசாக கொண்டு புலவர்கள் அனைவரும் தமக்குள் உண்டான கலகத்தை போக்கி நட்பு கொண்டனர்.
பின்னர் நக்கீரர், கபிலர், பரணர் ஆகியோரின் பாடல்கள் உலகில் பரவி சிறந்தோங்கியது. புலவர்கள் குற்றமற்ற நூல்களை ஆராய்ச்சி செய்து சிறப்புடன் விளங்கினர். சிவபெருமான் இந்த திருவிளையாடல் மூலம் உடல் குறைபாடு இருந்தாலும் அவர்கள் அறிவில் சிறந்தவர்களாக இருப்பார்கள் என்பதை இந்த உலகிற்கு உணர்த்தினார். இதுவே ஐம்பத்தி ஐந்தாவது படலமான சங்கத்தார் கலகம் தீர்த்த படலமாகும். சர்வம் சிவார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை suhas aanmeega maiyam YouTube சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.